Tube Tamil வணக்கம். தைவானை கைப்பற்றுவது போல சீனாவினுடைய போர் பயிற்சி 3 நாட்கள் அதி தீவிரமாக நடைபெற்று முடிவடைந்திருக்கின்றது. இது உண்மையில் பயிற்சியா இல்லை தைவானை கைப்பற்றும் முயற்சியா என்பதை உலகில் யாருமே முடிவு செய்ய முடியாத நிலையில் சீன அதிபருக்கு மட்டுமே தெரிந்த இந்த ரகசியம் பயிற்சி போல நடைபெற்று முடிந்திருக்கின்றது. இப்படிப்பட்ட பயிற்சி ஒரு நாள் உண்மையான போராகவும் உண்மையாகவே தைவானை கைப்பற்றுகின்ற நிகழ்ச்சியாகவும் மாறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை மறுக்க முடியாது. இந்த 3 நாட்களாக நடைபெற்ற போர் பயிற்சியிலே 111 போர் விமானங்கள் தைவானை சுற்றி பறந்திருக்கின்றன. அது மாத்திரமல்லாமல் எண்ணற்ற போர் கப்பல்கள் அந்த கடல் பிராந்தியம் முழுவதும் நிறைந்து கிடந்தன. இந்த போர்க்கப்பல்கள் இத்தனை பெருந்தொகையாக நின்றதற்கான காரணம் என்ன என்பதை சீனாவிலிருந்து வெளிவரும் அரச ஊடகம் வெளியிடும் பொழுது, வெளிநாடுகளில் இருந்து தைவானை கைப்பற்றுகின்ற பொழுது தைவானுக்கு ஆதரவு வருமாக இருந்தால் அதை எப்படி தடுப்பது என்பதற்கான பயிற்சிகளை சீனா முடித்திருக்கின்றது என்றும் இந்த பயிற்சி பரிபூரண வெற்றி என்றும் சீனாவினுடைய தரப்பில் இருந்து கூறப்பட்டிருக்கின்றது. தைவான் நாடு இவர்களை விரட்டுவதற்கு பலவேறு முயற்சிகளை எடுத்தது. ஆனாலும் போர் ஒன்று வருமா இல்லையா என்பதை தைவானினாலோ அல்லது அமெரிக்காவினாலோ கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு நிலைமை இருந்ததால் என்னதான் நடைபெறும் என்பதை பார்ப்பதற்கும் தாக்கினால் எதிர்த்தாக்குதலை நடத்துவதற்கும் தயாராக தைவான் இருந்தது. எனவே அப்பிராந்தியத்தில் ஒரு போர் யாருமே எதிர்பாராத நேரத்தில் எதிர்பாராத ஒரு தருணத்தில் நடக்கக்கூடிய சூழல் இருப்பதை இந்த நிகழ்வு காட்டியிருக்கின்றது. இதற்கு இன்னொரு காரணம், தைவானினுடைய புதிய அதிபராக வந்திருக்கின்ற டி இப்போதைய சீனாவினுடைய அதிபர் ஜி ஜின்பிங் போல தைவானுக்கு ஆளுமை உள்ள ஒரு தலைவராகவே இருக்கின்றார். அவர் தெளிவாக கூறிவிட்டார், தைவானினுடைய பாதை இரகசியமானது, அதை நோக்கித்தான் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம் என்று. தைவானுக்கு இரண்டே இரண்டு வழிகள் தான் இருக்கின்றது. ஒன்று பரகசியமான வழி, அதை சீனாவிடம் ஒப்படைத்து விடுவது. அது இல்லாவிட்டால் மற்றையது இரகசியமான வழிதான். இரகசியமான வழி என்றால் சீன படைகளுக்கு எவ்வளவு அழிவை ஏற்படுத்த முடியுமோ அவ்வளவு உச்சக்கட்டமான அழிவை ஏற்படுத்தி தைவான் என்கின்ற நாட்டை பொறுப்பேற்றாலும் அது சீனாவிற்கு எந்த வகையிலும் பயனற்ற ஒரு நாடாக போய்விடக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அதை விட்டுவிடலாம் என்பதும் இரண்டு பெரும் திட்டங்களாக இருக்கின்றது என்பதுதான் அவர்களுடைய சொல்லப்படாத செய்தியாக இருக்கும். தைவான் என்பது ஒரு ஜாக்பாட் போன்றது. சீனா மட்டும் அதை போர் இல்லாமல் கைப்பற்றி விடுமாக இருந்தால் இப்பொழுது சீனா இழந்திருக்கின்ற கொரோனாவிற்கு பிந்திய பொருளாதார இழப்புகளை எல்லாம் ஒரே நொடியில் ஈடு செய்து சீனா மிக பெரும் பணத்தை பெற்றதாகவும் ஒரு பரம ஏழைக்கு பில்லியன் கணக்கிலான ஜாக்பாட் அடித்தது போன்ற அதிர்ஷ்டமாக அமைந்துவிடும். அந்த அதிர்ஷ்ட சுரங்கத்தை கைப்பற்றுவதற்குத்தான் சீனா முயற்சி எடுக்கின்றது. இன்றைய நவீன உலகிற்கான கணினிகளுக்கான போர்க்கருவிகளுக்கான சிப்களை உருவாக்கும் தொழில் கூடம்தான் இன்றைய உலகத்தையும் நாளைய உலகத்தையும் தீர்மானிக்க போகின்ற மாய மந்திரமாக இருக்கின்றது. அதை பிடித்துவிட வேண்டும் என்பது சீனாவினுடைய நோக்கம். தென்சீன கடல் பகுதியில் இருக்கின்ற கனிம வளங்களை கைப்பற்றப் போகின்றேன் என்று துடிக்கின்ற சீனா அதைவிட பெரிய கனிம வளமாக தைவானை பார்க்கின்றது என்பதுதான் மிக முக்கியமாக இருக்கின்றது. அதனால் தான் தைவான் மீது இத்தனை ஆண்டுகளாக அதை பிடிப்பதற்காக அது முயற்சி எடுக்கின்றது. வெண்ணெய் திரண்டு வரும் பொழுது தாளி உடைந்து விடாமல் இருப்பதற்காகவே சீனா இப்படியான பயிற்சிகளை நடத்தி கொண்டிருக்கின்றது. தாளி உடையுமாக இருந்தால் இந்த போரை நடத்தி சீனாவிற்கு பயனில்லை. இதுதான் நிலைமையாக இருக்கின்றது. சீனாவுடன் நட்பாக இருக்கின்ற நாடு எது என்று பார்த்தால் ரஷ்யா நட்பாக இருக்கின்றது என்று கூறுகின்றார்கள். ஆனாலும் பசிபிக் பிராந்தியத்தில் இருக்கின்ற உள்ளூர் ஏரி பகுதியில் சீனாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையே எல்லை பகுதிகள் தீர்மானமாகாமல் இன்னமும் பிரச்சனையாகத்தான் இருக்கின்றது. இந்த பிரச்சனை பின்னர் வெடிக்கலாம். இதுபோல சீனாவிற்கு தென்சீன கடலில் இருக்கின்ற வளங்கள் எல்லாம் எனக்கே சொந்தம் என்கின்றது. இதனால் அதை சுற்றி இருக்கின்ற நாடுகளுடன் எல்லாம் சீனாவிற்கு பகை இருக்கின்றது. அது தவிர இந்தியாவை அண்டி இமயமலை ஓரமாக லடாக் பகுதியிலே நமக்கே இந்த பகுதி சொந்தம் என்று முந்தைய போருக்கு பின்னதாக இப்பொழுதும் சீனா பிரச்சனைக்குரியதாகத்தான் இருக்கின்றது. இதுபோல திபெத்தை நோக்கிய சீனாவினுடைய ஆக்கிரமிப்பு, இப்படி சீனா தன்னை விஸ்தரித்துக் கொள்வதற்கும் ஒரு வல்லரசு போல வருவதற்குமான முயற்சிகளில் சகல இடங்களிலும் பசிபிக் தீவுகள் வரை தன்னை வியாபித்து நிற்கின்றது. எனவே சீனாவினுடைய கனவுகள் மிகப்பெரியதாக இருப்பதனால் சீனா ஒரு வல்லரசாக வருவது மாத்திரமல்ல, இன்று ரஷ்யா எப்படி தன்னை விஸ்தரித்துக் கொள்ள நினைக்கின்றதோ அதுபோல சீனா விஸ்தரித்துக் கொள்ள நினைக்காத நாடல்ல. ஹொங்கொங்கை இணைத்துக் கொண்டு விட்டது. அடுத்து தைவானை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. எனவே இந்த பிரச்சனையானது தீரப்போவதில்லை. இது அதிகாரத்திற்கான ஒரு போட்டியாகவும் அதிகார மாற்றத்திற்கான ஒரு போட்டி என்றும் வியாக்கியானங்கள் கூறினாலும் கூட உண்மையில் அறத பழைய முறையில் நிலங்களை கைப்பற்றுகின்ற கொள்கைகளை தான் இன்றும் மனிதன் கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றான் என்பதற்கு இது சிறந்த உதாரணமாக இருக்கின்றது. அதேவேளை சீனாவினுடைய இந்த கொள்கைக்கு பயந்து பல நாடுகள் இப்பொழுது அமெரிக்காவுடன் இணைந்து அமெரிக்கா தங்களை பாதுகாக்கும் என்று கூட்டணிக்கு சென்றிருக்கின்றன. இப்படி கூட்டணிக்கு சென்ற நாடுகளுக்கு என்ன நடைபெறும்? நேட்டோவில் கூட்டணியாக சென்ற நாடுகள் எல்லாம் தங்களுடைய மொத்த தேசிய உற்பத்தியில் 2% செலுத்தி ஆயுதங்களை வாங்க வேண்டும் என்று கூறுகின்றது. இந்த பணம் பெரும்பாலும் அமெரிக்க ஆயுத கம்பெனிகளுக்கே சென்றடையும். இதன் மூலமாக அமெரிக்கா கொளுத்த வருமானம் பெறுகின்றது. அதுபோலத்தான் அமெரிக்காவினுடைய அணியில் சேருகின்ற பொழுது பெருந்தொகையான பணத்தை அமெரிக்க ஆயுதங்களுக்கு வழங்க வேண்டி வரும். உதாரணமாக பிரிட்டன் அமெரிக்காவுடன் ஆஸ்திரேலியா அணி சேர்ந்த காரணத்தினால் பிரான்சிடம் வழங்க இருந்த போர்க்கப்பல்களை உருவாக்குகின்ற ஆர்டரை பிரிட்டனுக்கு வழங்கியதும் அதனால் பிரச்சனை வந்ததும் தெரிந்தது. எனவே இப்படியான அணிகளை சேர்த்து உள்நாடுகளை சீரமைத்தல், பெரும் பெரும் ஆயுதங்களுக்கான ஆர்டர்களை உருவாக்குதல் என்று அமெரிக்க அணியும் வர்த்தகத்தை செய்து வருகின்றது. சீனா முழுமையாக கைப்பற்ற முயற்சி எடுக்கின்றது. எனவே எந்த பக்கத்தால் சென்றாலும் சுரண்டல் தான் நடைபெறும். முற்றாக நம்மை இழந்து போவது நலம் தருமா, இல்லை சுரண்ட சுரண்ட அமைதியாக இருந்து இப்படியே செல்வது நலம் தருமா என்கின்ற உலகத்தின் இரண்டு பக்கங்கள் மட்டுமே இப்பொழுது உலக நாடுகளுக்கு எஞ்சி இருக்கின்ற இரண்டு வழிகளாக இருக்கின்றது. இந்த இரண்டு வழிகளில் ஒன்றை மட்டும் அவர்களால் தேர்வு செய்ய முடியும். இதில் எதில் சென்றாலும் அவர்களால் நிம்மதியாக வாழ முடியாது என்பதுதான் சீனா அமெரிக்க பாதையாக இருக்கின்றது. இதுதான் தைவான் என்று சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பிரச்சனையும் தைவானை போல உலக நாடுகள் சந்திக்க போகின்ற பிரச்சனைகளினுடைய வடிவமாக இருக்கின்றது. ஆனால் நிலத்திற்கு ஆசைப்பட்டு போர்களை நடத்துகின்ற இந்த வல்லரசுகள் இந்த நாடுகளும் நிலங்களும் பூமியில் தான் இருக்கின்றது என்பதை பார்க்க மறந்திருப்பது வேடிக்கையானது. பருவநிலை மாற்றத்தில் கவனம் செலுத்தாமல் இவர்கள் போர்களை நடத்தி கொண்டிருப்பது பருவநிலையில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. உதாரணமாக ஏழை நாடுகள் பேரழிவுகளை சந்திக்கின்றன. இதில் ஒன்று பசிபிக் பிராந்தியத்தில் இருக்கின்ற பப்புவா நியூ கினியில் நடைபெற்ற மண் சரிவில் இறந்தவர்களை புதைகுழியில் மூடுவதை போல உயிருடன் இருந்த 300 பேரை ஒரே அடியாக மண் சரிவு மூடியிருக்கின்றது. உயிருடன் புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். 1182 வீடுகளும் மண்ணோடு மண்ணாக புதைந்து போயிருக்கின்றன. பெருமழை, மண் சரிவு போன்ற பேரழிவுகளை ஏழை நாடுகள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றன. இதற்கு காரணமான பணக்கார நாடுகள் இது பற்றி எந்த சிந்தனையும் இல்லாமல் போர்களை நடத்தி கவனத்தை திசை திருப்பிக் கொண்டிருக்கின்றன. பப்புவா நியூகினியில் எங்கா மாநிலத்தில் நடந்த இந்த பேரனர்த்தம் 6 மாநிலங்களில் நடைபெற்றிருக்கின்றது. இறக்காமல் புதைந்து போகின்ற நிலையில் ஏழைகளினுடைய வாழ்வு இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.